ஹலோ, உங்கள் Tsr பேசுகிறேன். இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னா, ஊர் பேர் என்ன சார்?
வாலாஜாபாத் பக்கத்தில் காவன் தண்டலம்.
காவன் தண்டலம், வாலாஜாபாத் பக்கத்தில். இது என்னமோ வாலாஜாபாத்னா நீங்கள் என்ன முகலாயர்கள் வாழ்ந்த இடத்துக்குன்னு நினச்சிடாதீங்க. சென்னை கோயம்பேட்டிலேருந்து just fifty minutes by car, ஐம்பது நிமிஷத்தில் அலப்பறை இல்லாமல் வந்துடலாம். இல்லை நீங்கள் ஜாலியாக ஆடி பாடி கொண்டாடிக்கிட்டு வந்தாலும் ஒன்றே கால் மணி நேரத்தில் ஸ்பாட்டுக்கு ரீச் ஆகிடலாம். ஒரே இடம். சார், உங்கள் good name?
Deepan.
Mister Deepan, Palar Estates, ஒரு Palar Farms.
Palar Farms. Farms.
ஒரு மனிதனுக்கு என்ன தேவை? ஃபஸ்ட்டு உணவு, இருப்பிடம். ஒரு மனிதன் வாழும் இருப்பிடம் எப்படி இருக்கணும்னா, இதுதான் வீடு. இந்த வீடு ஏன் இப்படி கட்டுறோம்னா, மழை காலத்தில் கூரை குடிசையில் கஷ்டப்பட்டு நாம ஒழுவோம். ஒரு இருபது வருஷத்துக்கு, ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஓட்டு வீடு, கூரை வீடு இருக்கும். ஏழைகள்கிட்ட ஒழுகும் தண்ணியில். அது ஒழுகிற தண்ணியில் ஜுரம் வந்து, அந்த காலத்தில் மழை பெஞ்சால் ஜுரம் வந்துடும், ஜன்னி வந்துருப்பாங்க. அதெல்லாம் இப்போ மறந்தே போச்சு. ஏன்னா இந்தியா வல்லரசு ஆயிடுச்சு. இந்த வல்லரசு நாட்டில் ஒரு வீடு எப்படி இருக்கணும்? அமெரிக்கனுக்கு நிகரா, யூரோப்பியனுக்கு நிகரா, ஆஸ்திரேலியனுக்கு நிகரா, கனடாவுக்கு நிகரா வில்லேஜில் இந்த லைஃப் ஸ்டைல் கொடுக்கணும்னா அது பாலாறு ஃபார்ம்ஸால் தான் கொடுக்க முடியுங்கிறத ப்ரூவ் பண்ணியாச்சு.
Farms.
அங்கே தான் வந்திருக்கிறேன். சொல்லுங்கள் சார், இந்த அந்த இந்த ஸ்டைலிஸ்டாக கட்டினதுடைய நோக்கம் என்ன? ஏன் இப்படி மக்களுக்கு ஒரு வில்லேஜில், அடிமட்ட வில்லேஜ் இது, சென்னையிலேருந்து பார்த்தா இது வந்து ஸ்டார் ஹோட்டல் மாதிரி கட்டியிருக்கீங்க. எப்படி இந்த ஐடியா தோணுச்சு?
நிச்சயமா சார். இப்போ நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெசார்ட் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெசார்ட்டாக தான் நம்ம இதை கொடுக்குறோம்.
ம் ஆ
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெசார்ட்னு எடுத்தீங்கனாலே வந்து ஈசிஆர், பாண்டிச்சேரி இந்த மாதிரி தான் வந்து இங்கே இங்கே சென்னையில் இருக்கக்கூடியவங்க வந்து போவாங்க.
ஏன்னா கடல் இருக்குது, அதுக்காகத்தால அந்த ரெசார்ட்ஸ் ஆச்சு.
ஆமாம், ஆமாங்க. இப்போ நம்ம இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா வாலாஜாபாத் பக்கத்தில் காவன் தண்டலம்ன்ற வில்லேஜில் இருக்கோங்க.
ஆ ஆ
ஸோ இந்த வில்லேஜ் எங்கே எதுக்காக நம்ம பண்ணியிருக்கோம்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி ஏக்கர்ஸில் வந்து நம்ம வந்து ப்ராஜெக்ட் வந்து பண்ணியிருக்கோம்.
One fifty acres.
ஆமாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்ம் லேண்ட் வந்து பண்ணிட்டு இருக்கோம்.
ம் சரி.
ஸோ ஃபார்ம் லேண்ட் வந்து வந்து நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம் கஸ்டமர்ஸுக்கு. ஸோ இது அஃபோர்டபுள் ப்ரைஸில் வந்து நம்ம பண்ணுறோங்க.
ஆ
ஸோ இதில் வந்து நம்ம கிட்ட யாரெல்லாம் லேண்டு வாங்குறாங்களோ அவங்களுக்கு இங்கேயே வந்து அவங்க ஸ்டே பண்ணணும், சரிங்களா?
ஆ ஆ
அவங்களோட லேண்டை பக்கத்துலேயே வந்து அவங்க ஸ்டே பண்ணணும் அப்படின்றதுனால உள்ளவே வந்து ஒரு கமர்ஷியல் ரெசார்ட்டை வந்து நம்ம கொடுக்குறோம். இதை வந்து பார்த்தீங்கன்னா
ஓ, கமர்ஷியல் ரிசார்ட்ஸ் வேற, அமெரிக்கன் ஸ்டைலில்.
ஆமாம், கமர்ஷியல் ரெசார்ட்டாக வந்து இது உள்ள கொடுக்குறோம் நம்ம.
ஆ
இதோடைய பியூட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு பக்கத்துலேயே வந்து காஞ்சிபுரம் வந்து ஜஸ்ட் ஒரு தேர்ட்டீன் கிலோமீட்டர்ஸில் காஞ்சிபுரம் டவுன் இருக்குங்க.
உலக கோயில்கள்ல இந்து கோயில்கள் உலக சரித்திரத்திலேயே காஞ்சிபுரத்துக்குன்னு ஒரு தனி இடம் உண்டு.
நிச்சயமாங்க.
காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, இன்னொரு திருக்கடையூர் அபிராமி அப்படி சொல்ற மாதிரி காஞ்சி காமாட்சிக்கு ஒரு உலக வரைபடத்தில் ஒரு இந்துத்துவத்தை வந்து இருக்கிற இடம். Just ten minutes by car, அவ்வளோதானே?
அவ்வளோதாங்க, அவ்வளோதாங்க.
பாருங்க இந்துக்கள் நல்லா கேட்டுக்கங்க. புனித பூமி இன்னைக்கு நிறைய புழல் போய் பாருங்க, புழல் பூமி புனித பூமி ஆயிடுச்சு. கேட்டால் நம்ம அதான் அந்த மார்வாடி பீப்புள் அதை எவ்வளோ சம்பாதிக்கிறோமோ அது முக்கியம் இல்லைங்க. நம்ம மனசார நம்ம தெய்வத்தை, எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, நான் நிறைய நாகூர் முஸ்லீமுக்கு, வேளாங்கண்ணி கிறிஸ்டினுக்கு, அது மாதிரி இந்துக்களுக்கு ஒரு காஞ்சிபுரங்கிறது by ten minutes by car. Bus இருக்காங்க, எங்கேருந்து பஸ் இருக்கு?
ஆ இருக்கு, பஸ் ஃபெசிலிட்டி இருக்கு. இங்கே வந்து இளையனார் வேலூர் முருகர் கோவில் இருக்குங்க. அதுல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துக்கும் பஸ் இருக்கு, வாலாஜாபாத்துக்கும் பஸ் இருக்கு.
ஹாஃப் அன் அவர் காஞ்சி காமாட்சியை, காஞ்சியில் மூணு கோயில் இருக்கு, அதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக போக வேண்டாம். காஞ்சி காமாட்சியை வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை ஸ்பெஷல் தரிசனமாக நீங்கள் போய் பார்க்குற புண்ணியம் இந்த ரெசார்ட்ஸில் இருக்கு.
கண்டிப்பாங்க.
நெக்ஸ்ட்
ஸோ சிட்டிக்கு ரொம்ப நியர்பைல இருக்கக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட்டுங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் சிட்டிலேருந்து ஒரு ஒரு மணி நேரத்தில் நம்ம ப்ராஜெக்ட் நம்ம இடத்துக்கு வந்துடலாம். ஸோ PALAR FARMS வந்து நீங்கள் ரீச் பண்ணிடலாம்.
சென்னை மாநகரமே, அதாவது சென்ட் ஜான் கோட்டை, கோட்டை அது எவ்வளோ தூரம் அப்படிங்கிறது ஒன் ஹவர்.
அதிகபட்சம் ஒன்றரை மணி நேரம் சார்.
நம்மளுடைய சென்ட் ஜார்ஜ் கோட்டை சென்னையின் அடையாளம், தலைமைச் செயலகம் just one hour by car, கோயில் டென் மினிட்ஸ் பை கார். அடுத்து
ஸோ இது வந்து நியர்பைல இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா, இதை கோவில் நகரமாக இருக்கிறதுனால இதை வந்து கமர்ஷியல் நம்ம ரெசார்ட்டாக வந்து பண்ணுறோங்க. இந்த ரெசார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இடத்த இடம் யாரெல்லாம் வாங்குறாங்களோ அவங்களுக்கு பத்து வருஷத்துக்கு நம்ம வந்து ஆக்சஸ் கொடுக்குறோம்.
ஓகே.
வருஷத்தில் ஏழு நாள் வந்து அவங்க ஃப்ரீயாகவே தங்கிக்கலாம் நம்ம ரெசார்ட்டில்.
ஓ புரியுதுங்களா?
ஸோ எங்கள் கிட்ட ஃபார்ம் லேண்ட் யாரெல்லாம் வாங்குறாங்களோ அவங்க வந்து வருஷத்தில் ஏழு நாள் ஃப்ரீயாக வந்து தங்கிக்கலாம்.
பாருங்க,
So with all the facilities like swimming pool, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உள்ளவே வந்து கம்யூனிட்டி ஹால் வருதுங்க. ஸோ உங்கள் ஃபங்க்ஷன்ஸ் எதாவது நடத்தணும்னாலும் நடத்திக்கலாம் ஃபியூச்சரில். ப்ளே ஏரியா வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி எல்லா அம்யூனிட்டி ஃபீச்சர்ஸும் வந்து உள்ளே கொடுத்துருக்குறோங்க.
ஸோ அவர் சொன்னது அசஸ் பண்ணிக்கலாம்னு சொல்கிறது வந்து சிம்பிளாக சொல்லிட்டாரு. ஆனால் அதில் குழந்தை செல்வங்க குழந்தை செல்வங்களை கூட்டிக்கிட்டு இங்கே வந்து பத்து வருஷத்துக்கு எழுபது நாள் ஏழு இது வந்து ஃப்ரீ.
பத்து வருஷத்துக்கு. ஆமாம், வருஷத்துக்கு ஏழு வருஷத்துக்கு ஏழு நாள்.
வருஷத்துக்கு ஏழு நாள் வந்து குழந்தைகளோட சமைச்சு என்ஜாய்மெண்ட்டோட வாழ்றது எவ்வளோ பெரிய பாக்கியம் தெரியுமா? அந்த மாதிரி அமெரிக்கன் ஸ்டைல காஞ்சிபுரத்தில் சென்னை கோட்டைக்கு பக்கத்தில் கொடுக்கறது வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம் தான் நான் சொல்லுவேன்.
நிச்சயமா. டோட்டலாக ரெசார்ட்டை பொறுத்த வரைக்கும் டோட்டலாக ஒரு இருபத்தி நாலு ரூம் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்துகிட்டு வரோம் சார்.
ஆ
ஸோ இது வந்து மொத்தம் மூணு ஏக்கரில் நம்ம வந்து பில்டப் பண்ணுறோம்.
ஆ
ஸோ மூணு ஏக்கரில் இருபத்தி நாலு ரூம்ஸ் வருதுங்க. வித் இன்பில்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்விம்மிங் பூல் வருது உள்ள.
ஆ
அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி ஹால் எடுத்துகிட்டு வரோம்.
ஆ
அண்ட் ப்ளே ஏரியா வந்து கிட்ஸ் ப்ளே ஏரியான்னு தனியாக கொடுக்குறோம்.
ஆ
அண்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் தரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபீச்சர்ஸ் கொடுக்குறோம். ஸோ இன்க்ளூடிங் நம்ம உள்ள யூஸ் பண்ணுற நீங்கள் ரெஸ்ட் ரூம்ல இருந்து நீங்கள் தங்கக்கூடிய காட்டேஜ்ல இருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பியூர்லி ஒரு ஸ்டார் ஹோட்டலுக்கு கொடுக்கக்கூடிய ஃபீச்சர்ஸை நம்ம இந்த வில்லேஜில் இங்கே வந்து உங்கள் ஃபார்ம் லேண்டில் நம்ம கொடுக்குறோம்.
ஓகே
ஸோ நம்ம பண்ண வேண்டியது ஒரு ஃபார்ம் லேண்டை மட்டும் நீங்கள் வாங்குனீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெசார்ட்டை வந்து நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கலாம்
சரி, ஃபார்ம் லேண்டு எவ்வளோ இது மினிமம் எவ்வளோ ஸ்டார்டிங்?
சார். அதாவது சென்ட் கணக்கில் தான் நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறோம்.
ஆ
ஸோ ஒரு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ ஸ்கொயர் ஃபீட் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா தான் சார்.
இல்லை, இருபத்தி அஞ்சு சென்ட்டுக்கு மேலே போனால்,
இருபத்தஞ்சு சென்ட்ன்றது வந்து இருபத்தி ரெண்டு சென்ட் மினிமம் சார்.
ஆ
ஸோ இருபத்தி ரெண்டு சென்ட் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வரும் சார்.
அதுக்கு மேலே போனால் அக்ரி ரிஜிஸ்ட்ரேஷன் உண்டு, அது கொடுப்பீங்களா?
சார் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணுறதே அக்ரி ரெஜிஸ்ட்ரேஷன் தான் பண்ணுறோம்.
பண்ணுறதே தான் அது.
ஆ நம்ம பியூர்லி ஃபார்ம் லேண்டாக தான் வந்து நம்ம ரெஜிஸ்ட்ரேஷனே பண்ணுறோம்.
அஞ்சு சென்ட்டு, அது பத்து சென்ட்டு அஞ்சு சென்ட்டு கொடுப்பீங்களா?
பத்து சென்ட் பண்ண முடியாதுங்க. நம்ம நம்ம தமிழ்நாடுடைய நாம் படி வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் இருபத்தி ரெண்டு சென்ட் இருந்தால் தான் நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷனே பண்ண முடியும்.
மினிமம் மினிமம் இருபத்தி ரெண்டு சென்ட்டு, ஒரு கால் ஏக்கர். நான் ஒரு வருத்தமான செய்தி சொல்லுவேன். நம்ம மக்கள்கிட்ட ஏழைத்தர மக்கள் விவசாயம் அரை ஏக்கர், சாரி அரை ஏக்கர்ல ரெண்டு ஏக்கர், மூணு ஏக்கர், அஞ்சு ஏக்கர்னு ஆற்று நம்பியும் ஆற்று தண்ணியை நம்பியும் குளத்து தண்ணியை நம்பியும் ஏரி தண்ணியை நம்பியும் மழையை நம்பியும் விவசாயத்துக்கு வச்சுருந்தீங்க. இந்த ஒரு பல கோடி மக்கள் இன்னைக்கு இந்தியா ஃபுல்லாக ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் அஞ்சு ஏக்கர் வச்சுருந்தீங்களே, இப்போ அந்த நிலமெல்லாம் எங்கே? அந்த நிலத்தெல்லாம் நீங்கள் விற்றுட்டு உங்கள் பிள்ளைகளுக்கு எஜுகேஷன் கொடுத்தீங்க. இப்போ அந்த நிலங்கள்லாம் என்ன ஆயிடுச்சு? வீடுகள் ஆயிடுச்சு. ஏன்னா மக்களுக்கு தேவை. அதனால அப்பா ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் அப்பா வித்த அந்த விவசாய நிலத்தை ஒரு கால் ஏக்கர் ஆகுது பிள்ளைங்க வாங்கி, கால் ஏக்கர் ஜஸ்ட் வாங்கி ஏன் விவசாயம் நீங்க பண்ணக்கூடாது?
நிச்சயமா, கண்டிப்பா.
கரெக்டுங்களா? ரெண்டு அப்பா சம்பாதிச்ச காலம், தாத்தா அப்பா சம்பாதிச்ச காலத்துல வாங்கின இடத்த வித்து தான் இந்த எஜுகேஷன் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
நிச்சயம்.
ஸ்பெஷலி நான் சொல்றது உலக தமிழர்களுக்கு, என்ஆர்ஐ பீப்புளுக்கு, இங்கேருந்து கடல் கடந்து விமானத்தில் போய் கஷ்டப்பட்டு வந்தவங்களுக்கு இருந்த இடங்களெல்லாம் போச்சு தமிழ்நாட்டில். என்ன காரணம்? அங்கே விளைநிலங்கள் வீடுகளாய் மாறின ஒரு மாற்றம். அது வந்து நம்ம காலத்தின் கட்டாயம். வீடு ஐயா கொஞ்சம் காலத்தின் கட்டாயம். அந்த காலத்தின் கட்டாயத்தை மாற்றி அப்பா நமக்கு மூணு ஏக்கர் வச்சிருந்தாரு, அதை விற்று தானே அமெரிக்கா வந்தோம், அதை விற்று தானே ஜெர்மன் வந்தோம், அதை விற்று தானே சவுதி போனோம், அந்த படிப்பு படிச்சு தானே வாழ்ந்தோன்னு உங்களுக்கு ஒரு மன உணர்வு இருக்கும். அந்த மன உணர்வை வெளிப்படுத்தணும்னா இங்கே பாலாறு ஃபார்ம்ஸ், பாலாறு ஃபார்ம்ஸ் தானே, பாலாறு ஃபார்ம்ஸில் மினிமம் ஒரு கால் ஏக்கர் வாங்கி அதில் ஒரு கத்திரிக்காய், வெண்டைக்காய், அவரைக்காய், முருங்கைக்காய், பாவக்காய் செடி கொடிகளை வளர்த்தால் உங்களுக்கு ஆத்ம திருப்தி வரும். ரைட்டா?
உடல் நலத்துக்கு ரொம்ப நல்லது.
உடல் நலத்துக்கு நல்லது, மக்களுக்கு நல்லது, ஆரோக்கியத்துக்கு நல்லது.
நிச்சயமா.
நல்ல காய்கள் கூடவே பெட்ஸ் வளர்க்கலாமா?
தாராளம். இங்க வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு பெரிய இடம் இருக்கு சார், அது அவங்களோட சாய்ஸ்.
அது என்ன பெட்ஸ்னா நீங்கள் வந்து ஒன்லி டாக்ஸை பற்றி நினைக்கிறீங்க. டாக்ஸ் வந்து சேஃப்டிக்காக கால பைரவர் நல்ல விஷயம். ஒரு மனிதனை உயிர் காக்கும் தெய்வம் தான் கால பைரவர். நம்ம தமிழில் வந்து டாக்ஸ், தமிழில் வந்து நாய், தமிழில் பேர் இருக்கா? நாய் தானே, நாய்க்கு நாய் தான் பேர். கவுண்டமணி சொல்லுவார். அதனால கால பைரவர் வளர்க்குறது பெஸ்ட்டு. கூடவே ஆடுகள், மா மாடு, பசுமாடு வளர்க்கலாம், கோழிகள் வளர்க்கலாம், அப்புறம் சின்ன சின்ன குருவிகள், நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். அத்தனையும் வளர்க்கணும். உயிர்கள் நம்மளால் பத்து குழந்தை பதினஞ்சு குழந்தைக்கு மேலே உயிர் ஊட்டுறது கஷ்டம், வளர்க்குறது கஷ்டம். ஆனால் நூற்றுக்கணக்கான ஜீவன்கள், குருவிகள், பறவைகள், அதுக்கப்புறம் என்ன ஆடுகள், மாடு, பசுமாடு, எரும மாட்டு தயிர் குளிர்ச்சி. வீட்டுக்கு ரெண்டு எரும மாடு, ரெண்டு பசுமாடு, சாமிக்கு பசுமாட்டை ஊற்றி அபிஷேகம் பண்ணுறதுக்கு கொடுத்துடுங்க. காலையில் எழுந்திரிச்சு அரை லிட்டரு ஒரு லிட்டரு பசும்பாலை கறந்து அந்த காமாட்சிக்கு அபிஷேகம் ஊற்றுங்க. அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரா இல்லையா?
ம்.
அப்புறம் இந்த மாதிரி ஒரு சலுகைகள். அப்புறம்
ஸோ நம்ம ரெசார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஃபீச்சர்ஸ் எல்லாமே கொடுக்குறோம். ஸோ இது இல்லாமல் நம்ம கிட்ட இருக்கிற இடத்துல கிட்ட இருபத்தஞ்சு மரங்கள் நாங்களே வச்சு கொடுக்குறோம்.
என்ன மரங்கள் வைக்கிறீங்க?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மா, பலா, சப்போட்டா, இது இல்லாமல் வந்து வாழை மரம், தென்னை மரம் அனைத்தும் வரும், அனைத்தும் வரும்.
முக்கனிகள் வைக்கிறீங்களா? முக்கனிகள் என்னென்ன? மா, இல்லை சப்போட்டா, மா, பலா, வாழை.
பலா, சப்போட்டா, வாழை, வாழை, வாழையும் விற்கிறோம்.
என்னங்க புதுமை இது! இந்த காலியாக கட்சி ஒரு ஏக்கர், ரெண்டு ஏக்கர், மூணு ஏக்கர் இருக்கிற காலத்தில், குடிசை வீடுகள் இருக்கிற காலத்தில் நம்ம கை கழுவுற தண்ணியும் பாத்திரம் கழுவுற தண்ணியும் வாழை மரங்களா, ஒரு பலா மரம் இருக்கும், ஒரு வாழை மரம் இருக்கும், ஒரு மாமரம் இருக்கும். இருக்குமா இருக்கா வீட்டுக்கு வீடு?
கண்டிப்பா
இப்போ அந்த முக்கணிகள் எந்த வீட்டில் இருக்கா? மாடி வீடுகள், கூட கோபுரங்கள், டவுன்ஷிப் மாடல் உலகம் ஓகே தான். ஆனால் மாப்பழா கொய்யா இருக்கு. மாப்பழா கொய்யாவா?
வாழை கொய்யாவும் இருக்கு சார்.
மா, பலா, வாழை, கொய்யா, ஒரு நெல்லிக்காய், ஒரு அரை நெல்லிக்காய், ஒரு மல்லிகைப்பூ செடி, கரெக்டா?
கொய்யா, வாழை, தென்னை மரம் இருக்கு.
இதெல்லாம் இருந்தாதாங்க ஒரு வீடு லட்சணமாகும், மாங்கல்யமாகும். அம்மா அதை அதை சொல்லுவாங்களே, மோகமா மகாலட்சுமி உள்ள வரும். புரியுதுங்களா? ஸோ அதுக்கான ஒரு அஸ்திவாரம் தான் பாலார் ஃபார்ம்ஸ் செஞ்சு கொடுத்துருக்காங்க. Palar resorts farms, farms resorts ஒன்று தான்.
form
பாலார் ஃபார்ம்ஸ் அது பிராண்டடு. அங்கே கீழ்த்தளத்தில் டைனிங் ஹால், ஹாலு, ஒரு ஒரு கெஸ்ட்டு சாப்பிட்றது கொள்வது.
ஆஃபீஸ்.
நல்லா சாப்பிட்டதுக்கப்புறம் எங்கே வரணும்? நல்லா ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு, தூங்குறதுக்கு இந்த பெட்டில் தான் வரணும். இந்த பெட்டை பார்க்கும்போது எனக்கு திருப்பூரில் வெலன் ஹோட்டல், பாப்பீஸ் அண்ட் ஏஞ்சல் மூணு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் இப்படி படுத்துக்கிட்டு தான் என்னுடைய டெக்ஸ்டைல் பிஸ்னஸை எஸ்டாப்ளிஷ் பண்ணேன். இந்த அருமையான காட் என்ன சுகம் தெரியுமா? அப்படி இது ஒரு ராசி எனக்கு. எகை இந்த நூற்றம்பது ஏக்கர் வில்லேஜ் ப்ராப்பர்ட்டி, வில்லேஜ் ஸ்டைலில் ஒரு கான்டினென்டல் லைஃப் ஸ்டைல் தான். கான்டினென்டல் நல்லா ஜிலு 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 ஜிலுன்னு ஏசியில் அப்படி தூங்குவோமே, சொர்க்கம். முதல்ல என்ஆர்ஐ பீப்புள் பார்ப்போங்க. தமிழ்நாடு இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குது. சொல்லுங்க சார், இந்த பெட்ரூம், இந்த ஸ்டைலிஷ் அப்படியே இந்த அப்படியே எதை மைண்டில் வச்சு நீங்கள் கட்டினீங்க?
கண்டிப்பாக சார். இது வந்து பார்த்தீங்கன்னா அது ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் கொடுக்கக்கூடிய ஃபீச்சர்ஸை ஒரு ஃபார்ம் லேண்டில் வரக்கூடிய என்னுடைய கஸ்டமர்ஸ்க்கு நம்ம வந்து இது கொடுக்கணும் அப்படின்ற கான்செப்டில் வந்து பண்ணக்கூடிய விஷயம் சார் இது. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற உள்ள வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா கான்செப்டையும் வந்து ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் கொடுக்கறத விட ஒரு ஸ்டெப் மேலே இருக்கிற மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்குறோம்.
ஓகே.
ஸோ என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம்ன்ற கான்செப்ட் நிறைய பேர் உருவாயிடுச்சு.
ஆ எப்படி இந்த மாதிரி ஒரு வில்லேஜில், அதாவது வில்லேஜ்னால் இங்கே நேச்சுரல் மட்டும்தான் இருக்கும். நல்ல மழை பெய்யும், வெயில் அடிக்கும், காற்று வரும், பூமி இருக்கும். இந்த மாதிரி நேச்சுரல் இயற்கையான ஒன்று கிடைக்கக்கூடிய இடத்துல ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் பிரவேசிய ஒரு ரூமுக்குள்ளே கீழே சாப்பிடணும், ஒரு ஃபேமிலி மேலே இருக்கணுங்கிற ஒரு லைஃப் ஸ்டைலில் எப்படி கொண்டு வரணும்னு தோணுச்சு உங்களுக்கு?
ஒவ்வொரு கேள்வி கேட்கறதுக்கும் பேசுகிற மாதிரி இருக்கும்.
நிச்சயமா எங்கள் கான்செப்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் லேண்டில் ஒரு ஸ்டார் ஹோட்டலில் கொடுக்கக்கூடிய ஒரு ஃபீச்சர்ஸ் எல்லாமே கொடுக்கணும் அப்படின்றது தான். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ரெசார்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டார் ஹோட்டல் ரேஞ்சுக்கு வந்து நம்ம வந்து இங்கே கிரியேட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இதில் வந்து டோட்டலாக வந்து இது ஒரு மாடல் ஆஃப் ஹவுஸுங்க. ஸோ இதே மாதிரி வந்து இருபத்தி நாலு ரூம்ஸ் வந்து இங்கே வருதுங்க. ஸோ நம்ம ரெசார்ட்டோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா Palar Serenity Resort.
Palar Serenity Resort, அதுக்கு அர்த்தம் என்ன தமிழில்?
Serenity Resort. ஆமாங்க,
அமைதியான இடம்.
ஆ, மன அமைதியான இடம். ஒரே சத்தம், ட்ரெயின் சத்தம், பிளைன் சத்தம், கார் சத்தம், இண்டஸ்ட்ரியல் சத்தம், பிளா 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 சத்தங்கள் காதை தொலைக்கும், ஒர்க் பண்ண முடியாது.
நிச்சயமா,
இந்த இன்டர்நேஷ்னலில் ஐடி பீப்புள் ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு பீஸ் ஆஃப் மைண்டை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பா. ஸோ தாம்பரத்துல இருந்து ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷத்துல நம்ம வந்து நம்ம சைட்டுக்கு வந்து வந்துடலாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு forty five minutes of travel டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஃபார்ம் பாலார் செரினிட்டி ரெசார்ட் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து எல்லா ஃபர்தர் அம்யூனிட்டிஸும் வருதுங்க. ஸோ உள்ளவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்விம்மிங் பூல் வருது, அது இல்லாமல் கம்யூனிட்டி ஹால் வருது. இது எல்லாம் ஸ்விம்மிங் பூல் வந்து பார்த்தீங்கன்னா
ஸ்விம்மிங் பூல் எவ்வளோ பெருசு? பெரிய குளம், ஆறு பேர் வீட்டுக்கு இருபத்தஞ்சி சென்ட் வாங்குறாங்க.
ம்
சரி சரி, ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களே ஸ்விம்மிங் பூல் வச்சுக்கலாமா?
கண்டிப்பா. ஆ அவங்க அவங்களுக்கு வேணும்னா அவங்க வச்சுக்கலாங்க. நம்ம கொடுக்கறது இருபத்தி ரெண்டு சென்ட் கொடுக்குறோம்.
இண்டிபெண்ட் இருபத்தி ரெண்டு சென்ட் கொடுக்குறீங்க.
ஆமா.
இல்லை ஒரு அமெரிக்கன் தமிழர் இருக்காரு, சுந்தர் பிச்சை மாதிரி ஒருத்தர், இல்லை எனக்கு அஞ்சு ஏக்கரில் இங்கே கொடுங்க, எனக்கு அஞ்சு ஏக்கரில் ஒரு ஏக்கர் வந்து ஸ்விம்மிங் பூல், ரெண்டு ஏக்கரில் வந்து அக்ரி, ஒரு ஏக்கரில் வந்து அமெனிட்டிஸ், இது பிளா பிளா பிளா, இப்படி அஞ்சு ஏக்கர்னு வாங்கும்போது அஸ் பர் லீகலாக ஸ்விம்மிங் பூல் அவங்க இஷ்டத்துக்கு வச்சுக்கலாமா?
ம் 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 அவங்க பண்ணிக்கலாம் சார். அவங்க அதுக்கான அப்ரூவல்லாம் வாங்கி அவங்க தாராளமாக பண்ணணும்னா பண்ணிக்கலாம்.
அப்புறம் யார்கிட்ட வாங்கணும்? கவர்மெண்ட்டை வாங்கணும்.
கவர்மெண்ட்ல வாங்கணும்.
ஸ்விம்மிங் கற்று கொடுத்துட்டீங்கன்னா உங்கள் குழந்தைகளுக்கு எந்த வித நோய் வராது. கரெக்டா?
நிச்சயமா.
அடுத்து
அண்ட் இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா சிட்டிக்கு நியர்பைல இருக்கிறதுனால ஒர்க் ஃப்ரம் ஹோம்ன்ற இப்போ சிட்டியில் வந்து ஒரு நிறைய பெரிய கான்செப்ட் போய்கிட்டு இருக்கு, ஒர்க் ஃப்ரம் ஹோம்ன்ற கான்செப்ட். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக பக்கம்லாம் நீங்கள் போனீங்கன்னாக்கா ஒரு ரெசார்ட்ல வந்து எந்த ஒரு ரூம்லையுமே வந்து உங்களுக்கு தனியாக ஒரு ஸ்பேஸ்ன்னு இருக்காது.
கண்டிப்பா ஆமாம்.
ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம்ன்றதுக்காகவே ஒரு தனியாக ஒரு டேபிள் அண்ட் சேர் மாதிரி ஒரு தனியாக கொடுத்து அவங்களுக்கு ஒரு தனி ஸ்பேஸ் நம்ம கொடுத்துருக்குறோம்.
ஆ,
அதுதான் அவங்களுக்கு பேக் சைடில் இருக்கக்கூடிய அந்த ஸ்பேஸ். ஸோ ஒர்க் ஃப்ரம் ஒர்க் ஃப்ரம் ஹோமுக்கான ஒரு
இது அது அது ஒர்க் ஃப்ரம் ஹோம் நீங்கள் எது வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த ஒர்க் ஃப்ரம் ஹோமுக்கு ஒரு பீஸ்ஃபுல்லான நாய்ஸ் இல்லாத ஒரு சவுண்டு, அது வந்து இங்கே ஸ்பெஷல் ஐடி பீப்புளுக்கு.
ஆமாம். அண்ட் இன்னொன்று,
சரி, இந்த ஐடி பீப்புள் எவ்வளோ தூரம்? இந்த சோழிங்கநல்லூர், அந்த ஈசிஆர் ரோடு, ஓஎம்ஆர் ரோடு, இந்த ரோடெல்லாம் ஐடி பீப்புள் நிறைய இருக்குல்ல, பல்லாவரம் கேம்ப் ரோடு, இவங்களுக்கெல்லாம் எவ்வளோ தூரம் இங்கேருந்து?
ஆமாம், அதிகபட்சம் ஒரு மணி நேரம் சார்.
அதே ஒரு மணி நேரம் தான்.
அதே ஒரு மணி நேரம் தான்,
ஸோ எங்கிட்ட திரும்பினாலும் ஒன் ஹவர். காஞ்சிபுரம் கோயில் மட்டும் டென் மினிட்ஸ்.
அவ்வளோதாங்க.
வேற கிறிஸ்டின் சர்ச் எங்கே இருக்கீங்க?
இங்க சர்ச் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு வாலாஜாபாத் தான் சார் போகணும். வாலாஜாபாத் அண்ட் காஞ்சிபுரம் தான் நீங்கள் போகணும்.
வாலாஜாபாத். வாலாஜாபாத் பெரிய சர்ச்சா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்புறம் மசூதி என்ன ஒரு ஃபேமஸ் இங்க சொல்லியா?
மஸ் வாலாஜாபாத் தான்.
என்ன ஒரு ஓ, வாலாஜாபாத் மசூதி ராஜாக்கள் ஆண்ட இடமா?
ஆமாம் ஆமாம்,
பெரிய மசூதி இருக்கா? ஸோ உங்களுக்கு இந்து இந்து பீப்புள் காஞ்சிபுரம் போகலாம், முஸ்லீம் பீப்புள் வாலாஜாபாத் போகலாம், கிறிஸ்டின் பீப்புள் சர்ச் எங்கே இருக்கு?
வாலாஜாபாத் தான் போகணும்.
அது மூணு மக்களுக்கும் மூணு டைப்பான தெய்வங்கள் ரெடியாக இருக்கு. எனது கோயில் கோயில் இடத்துல குடியிருக்கணும்பாங்க, அது இங்கே கிடைக்குது. அடுத்து
இது இல்லாமல் நம்ம ஜிஎஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் நீங்கள் ரீச் பண்ணிடலாம். ஜிஎஸ்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உத்தரமேரூர் ஜஸ்ட் பதினாறு கிலோமீட்டர்.
ஆ ஓ, ஜிஎஸ்டி எதுக்காக சொல்றீங்க?
உங்களுக்கு சவுத் டிராவல் சவுத் டிராவல் யாராவது இப்போ இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இப்போ நம்ம சென்னையில் இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சவுத்தில் இருக்கவங்க தான் இங்கே இருக்காங்க, சரிங்களா?
ஆஃபீஸா? ஆ ஆமாம். ஆ ஆ
அவங்க பிஸ்னஸ் விஷயமா இங்கே வந்திருக்காங்க. ஸோ இங்கே வந்து வீடு கட்டி இருக்கிறவங்களுக்கு இங்கேயே வந்து ஒரு ஃபார்ம் லேண்ட் நம்ம பக்கத்துலேயே கொடுக்குறோம். பக்கத்தில் வந்து பார்த்துட்டு போகிறது, இங்கே பக்கத்தில் ஸ்பீசஸ் தங்கிட்டு போகிறதுக்காக.
ஆ ஆ
இப்போ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஊருக்கு ஏதாவது போகணும் அப்படின்னாக்கா இங்கேருந்தே வந்து அவங்க நியர்பைல ஜிஎஸ்டியை வந்து ரீச் பண்ணிக்கலாம்.
ஆ
ஸோ அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கிலோமீட்டர் தான் சார் வரும்.
எவ்வளோ கிலோமீட்டர் வருது? ஸோ அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். காஞ்சிபுரம் பத்து நிமிஷம் சொல்கிறீங்களே, சென்னையிலேருந்து அது ஒரு அறுபது கிலோமீட்டர் போகணுமேனு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். ஆனால் அது கிடையாது.
செங்கல்பட்டு வந்து just twenty kilometres.
Twenty kilometre G S T road. அங்கேருந்து சல்லுன்னு திருச்சி போகலாம், மதுரை போகலாம், காஞ்சிபுரம் போகலாம், சாரி திருச்சி, மதுரை, திருநெல்வேலி, கோயம்புத்தூர் பதினஞ்சு நிமிஷம் நோ டிராஃபிக்.
ஆமாம்.
ஸோ சென்னையும் பார்த்துக்கலாம், கோயிலும் கும்பிட்டுக்கலாம், சொந்த ஊருக்கும் போய்க்கலாம்.
இதை விட இன்னொரு ஹைலைட் என்னன்னு கேட்டிங்கனாக்கா அப்கமிங் நம்ம ஏர்போர்ட் இருக்கு இல்லைங்களா, பரந்தூர் ஏர்போர்ட்.
ஆ பரந்தூர். ஆ
ஸோ நம்ம சைட்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா பரந்தூர் ஏர்போர்ட் வந்து ஜஸ்ட் உங்களுக்கு thirty five minutes of travel time தான். ஏன்னா
ஹாங்காங், சரி, ஹாங்காங்கில் old airport, new airport. Hong Kong போயிருந்தீங்கன்னா தெரியும், ஹாங்காங்கில் இருக்குது, பேங்காக்கில் இருக்குது. ஹாங்காங் தான் எனக்கு பத்து முப்பது கண்ட்ரி போகிறதுனால கரெக்டாக சொல்லப்பட ஹாங்காங்கே வச்சுருந்தேன். ஹாங்காங்கில் ஃப்ளைட் வந்து ஓல்டு ஏர்போர்ட்டில் இறங்கும். அப்போ ஓல்டு ஏர்போர்ட்லேருந்து நியூ ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கு இன்டர்னல் மெட்ரோ இருக்கும்.
நிச்சயம்
அப்போ அது வந்து ஒரு slightly ten to fifteen minutes போயிடும்.
கண்டிப்பாக
அந்த மாதிரி ஹாங்காங்க்கு நிகராக ஒரு கமர்ஷியல் சிட்டி, சைனாவையும் இந்தியாவையும் டிப்பிங்கில் வச்சிருக்கிற பிஸ்னஸ் சிட்டி ஹாங்காங். அந்த ஹாங்காங்கில் எப்படி சென்னை டு பரந்தூர் இருக்கோ அதே மாதிரி தான் கட்டியிருக்கான். நான் கடலில் கட்டியிருக்கான், நம்ம நிலத்தில் கட்டுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ அந்த ஒரு பரந்தூருக்கும் ஜஸ்ட்டு தேர்ட்டி ஃபைவ் இங்கே போனால் அங்கேருந்து இன்டர்நேஷ்னல் போய் போய்க்கலாம். பட் இதுதான் இன்டர்நேஷ்னல் வரும். அங்கே சென்னை மக்கள் அங்கே வருவாங்க, தமிழ்நாடு மக்கள் இங்கே போவாங்க. ஸோ குளோபலைஸ்டு ஃபேமஸ் ஆகிடுவோம்.
இதை விட ஒரு ஒரு கிலோமீட்டரில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு thousand years old Murugar temple ஒன்று இருக்குங்க.
ஒரு கிலோமீட்டர் என்ன முருகன் பேர்?
முருகர் பேர் வந்து பாலமுருகன், இளையனார் வேலூர்னு முருகர் கோவில்.
ஆ, இளையனார் வேலூரில் முருகன் கோயில். மற்றும் ரயில்வே நிலையம் எவ்வளோ தூரம்?
ரயில்வே வந்து உங்களுக்கு வாலாஜாபாத் தான் சார்.
எவ்வளோ கிலோமீட்டர்?
எக்ஸாக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு கிலோமீட்டர் வரும்.
Eight kilometres railway station.
ஆமாம்,
பாருங்க, நூற்றி ஐம்பது acre, one fifty acre land for farm house, agri land, agri விவசாயம் பண்ணிக்கலாம். நூற்றி ஐம்பது இடத்த பாருங்க, அப்படியே எவ்வளோ தூரம் தெரியுது பாருங்க. ஆ, கல்ல காற்று. சாயந்தரம் அஞ்சு மணிக்கு வந்தீங்கன்னா உங்களை நீங்கள் பிடிச்சிக்கணும். வேட்டியெல்லாம் கட்டிட்டு வந்துடாதீங்க. ஏன்னா வேட்டியை இழுத்து பழைய ஸ்டைலில் உருமா ஸ்டைல் கட்டிக்கிங்க. கிளைமேட்டு மழை அவ்வளோ அருமையான லேண்டு. வாங்க போகலாம். இதுதான் அந்த peaceful of work from home, T V, fridge, washing, அந்த டைனிங். அப்படியே பார்த்தீங்கன்னா பாருங்க, மெயினாக குளிக்க குளிக்க லேடிஸ்க்கு தங்க ஹஸ்பண்ட் வரும்போது லேடிஸ் குளிக்கிறதுக்கு அமெனிட்டிஸ் அட்டாச்சு எல்லாம் கான்டினென்டல் ஸ்டைல் வித் வாட்டரோட. ரெசார்ட்ஸ் ஒன் ஃபிஃப்டி ஏக்கர் பாருங்க. ஐயோ, நம்மளால் நூற்றம்பது ஏக்கர் வாங்க முடியாது. அட்லீஸ்ட் ஒரு கால் ஏக்கர், அரை ஏக்கர், முக்கால் கால் அரை, முக்கால், ரெண்டு கால் ஒன்று, ரெண்டு கால் அரை, ரெண்டு முக்கால் நாலு அப்படின்னு போட்டுட்டு கால் அரை அப்படின்னு உங்கள் அப்பா அம்மா விற்று உங்களுக்கு கல்வி செல்வத்தை கொடுத்தது. நீங்கள் செல்வத்தை சம்பாதிச்சு அவங்க பேரில் ஒரு ரெசார்ட்ஸ், அவங்க பேரில் ஆடு மாடு கோழிகள், அவங்க பேரில் எல்லாம் ஸ்விம்மிங் பூல் கூட வச்சுக்கலாம். இந்த மாதிரி வைக்கக்கூடிய ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் இடம் பார்த்தீங்களா, எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க. இந்த ரெசார்ட்ஸ் சாம்பிள் ஹவுஸ் தான் இது. இது கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் ஆகிரும். ஒரு ஒருத்தராக ஹேண்ட் ஓவர் பண்ணும்போது இங்கே ஒரு காலத்தில் எப்படி டவுன்ஷிப் ஆ டவுன்ஷிப் இருக்கும் இல்லையா, Neyveli township, agri township, pollution free township, air pollution, mass pollution எல்லாத்துலேருந்தும் கீழே காமிச்சிட்டோம். கீழே இருந்தால் மேலே போனோம். ஸோ அட்டகாசமானது.
அங்கே போய்ட்டோம் சார்.
இது வந்து உள்ள ஹாலு.
இங்கே உட்காரலாம், சமைக்கலாம். இது வந்து bedroom with kitchen. One bedroom வச்சுக்கலாம், கிச்சன் வச்சுக்கலாம். குழந்தைகள், முதியவர்களுக்கு. மேலே யூத். ஸோ டோட்டல் ஃபேமிலி ஒரு அஞ்சு ஆறு பேர் கொண்ட ஃபேமிலி தாராளமாக இருக்கலாம்.
போகலாங்க.
ஸோ இந்த பாருங்க, அடிக்கிற காற்றுல பேனர்லாம் சும்மா கீ கீன்னு கிழிஞ்சு போச்சு பாருங்க. எவ்வளோதான் காற்று தாங்கும் அது. இந்த பேனர் எப்படி தாங்கும்? ஆலமரம் கூட காற்றுக்கு கீழே வந்துடும். புயலும் காற்றும் மழையும் அவ்வளோ ஸ்பீடாக வரும். இப்போ open air one fifty acre இருக்கிறதுனால போர்டெல்லாம் வாரத்துக்கு ஒரு ட்ரிப்பு அவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க. அப்பையும் காற்றை தடுக்க முடியாது. காற்று அப்படியே ஃப்ரீ ஏர் வரும் காற்றுல. வாங்க அப்படியே பார்க்கலாம். ஒன் ஃபிஃப்டி ஏக்கர் கண்ணுக்கு தெரிஞ்ச பச்சை பசுமை. இதை வாழை மரங்களாகவும் பலா மரங்களாகவும், அடுத்து கத்திரிக்காய், வெண்டைக்காய், அவரைக்காய், முருங்கைக்காய், பாவக்காய், சுண்டைக்காய், அதே மாதிரி ஆவாரம்பூ, கீழாநெல்லி, தூதுவளை இவ்வளோ தூரம் போட்டு இதை காமிச்சிருங்க. ஏன்னா மக்களுக்கு கிரியேட்டிவிட்டி வேணும். இருபது முப்பது வகையான காய்கறிகள், பழங்கள் எல்லாம் போட்டு உங்களுக்கு இமேஜினேஷனில் காமிச்சிடுறோம். அது ஃபியூச்சரில் ஒரு மூணு நாலு வருஷத்தில் என்னை பொறுத்தவரையிலையும் இந்த இடம் வந்து ஒரு agri township, pure pollution free agri டவுன்ஷிப்பாக மாறுங்கிறதுல எந்த வித சந்தேகம் இல்லை. அந்த அக்ரி டவுன்ஷிப்பில், ப்ரைவேட்டைஸ் டவுன்ஷிப்பில் நீங்கள் உங்களுடைய பார்ட்டிசிபேட்டை கால் ஏக்கர், அரை ஏக்கர், ஒரு ஏக்கர், ரெண்டு ஏக்கர், அஞ்சு acre, up to ten acre கூட வாங்கிக்கலாம். ஏன்னா ஆனால் அதுக்கு வந்து உங்களுக்கு ரெவென்யூ வேணும், மெயின்டைன் வேணும். டென் ஏக்கர் இருந்தால் எப்படி இருக்கும்? ஆஹா. ஸோ நானும் இங்கே ஒன்று வாங்க போகிறேன். ஸோ அதனால் எல்லா செலிப்ரிட்டியும் வாங்கிக்கலாம், வந்து பார்த்துக்கலாம். இது எதுக்கு சார்? ஏன் சார் இது எது?
Rest resting place.
ஓ, ரெஸ்டிங் பிளேஸ். Very good. வாங்க,
Food கிட்டு சாப்பிடணும், relaxing, children's play area,
இங்கே பாருங்க.
சரிங்களா?
community hall எல்லாமே.
இதான் சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியா.
கஸ்டமர் வந்தாங்கன்னா அவங்க ஹேண்டில் பண்ணி
இதெல்லாம் பார்த்தது.
அதுதான் கெஸ்ட் கெஸ்ட் ரூம். அது கெஸ்ட் வந்தால் தங்கக்கூடிய அளவுக்கு மாடல் ஹவுஸ்.
கிளம்புனா இப்போ அவரும் அவரும் வந்து வண்டி அவருக்கும் வண்டி கிடையாது, எனக்கும் வண்டி கிடையாது. சரிங்களா? நீங்கள் வந்து சின்ன வண்டி ஏதோ ஒன்று போட சொல்லுங்கள். ஒரு மூணு மணிக்கு இல்லை மூன்றரை மணிக்கு இவங்க போட சொல்லுங்கள். அவங்க வந்தாங்கன்னா பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து கிளம்புற மாதிரி நம்ம வேணால் பிளான் பண்ணலாம். சரிங்களா? இவங்களை போய் நான் நான் லஞ்ச் வாங்கி கொடுத்து திருப்பி நான் வரத்துக்கு நான் பிளான் பண்ணிட்டேன். இப்போ இதுதான் இது பண்ணணும்.
ஆஹா, அப்படி வாங்க. இது என்ன ஏரியா?
சரி, உங்களுக்கு லஞ்சு.
சும்மா லஞ்சு.
சிட்டி. ஆ, நேச்சுரல் திண்ணையில் உட்காந்து சாப்பிட்ற ஃபங்க்ஷன் நடத்த இது இந்த அக்ரியை டெவலப் பண்ணோம்.
சாரி சாரி.
நூற்றி ஐம்பது ஏக்கரில் உங்களுக்கு ரெசார்ட்ஸ் ஒரு மூணு நாலு ஏக்கரில் அமைஞ்சிரும். அவ்வளோதான். நூற்றி நாற்பத்தி ஏழு ஏக்கர். அதில் வந்து குறைஞ்சது ஒரு நூறு ஏக்கர் வந்து அக்ரி அமையும். ஹண்ட்ரட் ஏக்கர் பசுமையாக இருக்கும். ஒரு ஃபார்ட்டி ஏக்கர் மட்டும்தான் பொல்யூஷன் ஃப்ரீ, அமெரிக்கன் ஸ்டைல் அப்பார்ட்மெண்ட்டாக இருக்கலாம், வில்லாவாக இருக்கலாம், மினி பங்களாஸாக இருக்கலாம், ரெசார்ட்ஸாக இருக்கலாம். Whatever you like, the company ready for service to you. First உணவு, உடை, இருப்பிடம். இருப்பிடம் இப்படி இருந்தால் ஹார்ட்டுக்கு நல்லது, லங்ஸுக்கு நல்லது, சுவாசத்துக்கு நல்லது, டைஜஷனுக்கு நல்லது. ஸோ நல்ல உணவும் நல்ல உடையும் நல்ல இருப்பிடமும், இதுதான் இருப்பிடம். இப்படி தான் இருப்பிடம். அது நாளாக நாளாக இந்த இருப்பிடங்களெல்லாம் அக்ரி ஆகணும். ஸோ எப்படியும் ஒரு பில்டிங் கட்டினீங்கன்னா பத்து மரம் வைங்க. ஏன்னா அது சந்ததியருக்கு அந்த மரம் வரும். அப்பார்ட்மெண்ட்டாக இருந்தால் சேர்ந்து வைங்க, இண்டிவிஜுவலாக இருந்தால் தனியாக வைங்க. ஒவ்வொரு சொசைட்டியும் மொட்டை மாடியில் எவ்வளோ விளைச்சல் காய்கறிகள், பழங்கள், கீரைகள் வைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ புண்ணியம். ஸோ சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Mister Naren, come on Naren, Mister Naren நம்மளுடைய partner for business promotion, for specially for real estate and network industries. அவர் நீங்கள் போயிருங்க. Mister Ramesh, Mister Ramesh engineer. இந்த மாதிரி இடங்கள்ல நம்ம வாழ்ந்தாதான் நூறு வயசு வரைக்கும் வாழலாம், ஃபேமிலியோடு வாழலாம். சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்காக இரநூறு கிலோமீட்டர் நூறு கிலோமீட்டர் போய் நல்ல நல்ல இன்ஃபர்மேஷனை, தகவலை சர்வீஸ் பண்ணுறது தான் my duty. சேனலை லைக் பண்ணுறது, ஷேர் பண்ணுறது, சப்ஸ்கிரைப் பண்ணுறது உங்களுடைய ஒரு உற்சாகம் இருந்தால் தான் எனக்கு நிறைய மோட்டிவேஷன் கிடைக்கும். Thank you, bye.